தேர்தல் நடைமுறை தெரியாத கட்சிகள், இவர்களுக்கா உங்கள் ஓட்டு? முன்பெல்லாம் பாஜக மீது உள்ள பயத்தில் ஓட்டு மிஷினை குற்றம் சொல்லிக் கொண்டு இருந்தாங்க. ஆனால் இப்போதெல்லாம் இவர்கள் செய்யும் குரளி வித்தைகளுக்கு பாஜக தான் காரணம் என்று சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே விட்டா இவர்களே கீழே விழுந்துட்டு அதுக்கும் பாஜக தான் காரணம் என்று சேர்த்து சொல்வாங்க போல. வாரிசு அரசியலை எதிர்த்து திமுகவிலிருந்து வெளியேறி இப்போது தங்களுடைய வாரிசுக்கு அதே திமுக கூட்டணியில் ஒரே ஒரு சீட் வாங்கியிருக்காரு vaiko. பேரு வச்சியே சோறு வச்சியா என்ற பழமொழிக்கு ஏற்ப வாரிசுக்கு மட்டும் ஒரு சீட்டு உஷாரா வாங்கணும் என்று நினைத்தீர்களே, உங்களை நம்பி தீக்குளிக்கும் அளவுக்கு போன தொண்டர்களை பற்றி கொஞ்சமாவது கவலைப்பட்டீங்களா? இவர்கள் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் நிற்பதால் தேர்தல் ஆணைய விதிகளின்படி இவர்களுக்கு என்று எந்த ஒரு சின்னத்தையுமே ரிசர்வ் செய்து வைக்க முடியாது. அப்படி ரிசர்வ் செய்து வைக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட வேண்டும். ஏதோ முந்தா நாள் கொண்டு வந்த சட்டம் எல்லாம் கிடையாது. ஒரு அரசியல் கட்சி நடத்துபவருக்கு இந்த அடிப்படை ரூல்ஸ் எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கணும். இது கூடவா தெரியாம ஒரு கட்சி நடத்துறீங்க? இல்லை வேண்டுமென்றே தவறு செய்துவிட்டு பாஜக எங்களை பழி வாங்குகிறது என்று மக்கள் முன்பு நாடகம் போடுவதற்கு திட்டமிட்டு இதை அரங்கேற்றீங்களா என்று உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கூட்டணி கட்சிக்காரர்களை உதயசூரியன் சின்னத்தில் நிக்கணும்னு துரை வைகோவுக்கு ஏத்திவிட்ட பிரஷர் காரணமாக மேடையிலேயே துக்கம் பொங்க முடியாமல் அழுதார் வேட்பாளர் துரை vaiko. இந்த சில்லற விஷயத்துக்கெல்லாம் அழுதா அனுதாப ஓட்டு கிடைக்காது என்று கூட இருப்பவர்கள் கூறியதாலோ என்னவோ மீண்டும் பாஜக தான் காரணம் என்ற அதே பழைய பல்லவியை பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் என்னடானா சின்னத்துக்கு அப்ளை பண்ண வேண்டிய தேதியில் விட்டுவிட்டு அப்புறம் சின்னம் போச்சே என்று புலம்பி பாஜகவை காரணம் சொல்றாரு. இன்னொருத்தரோ எந்த அடிப்படையில் சின்னம் ஒதுக்குகிறார்கள் என்றே தெரியாமல் முப்பது வருடமாக கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படி அடிப்படை புரிதலே இல்லாதவர்களுக்கா உங்கள் வாக்கு? மக்களே, சிந்திப்பீர், வாக்களிப்பீர். இம்முறை நானூறு, ஜூன் நான்கில் நானூறு.